Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, சிற்றிலக்கியங்கள் வந்து மொத்தம் 96 வகைப்படும். அதில் வந்து தூது, உலா, பள்ளு, பரணி, கலம்பகம், பிள்ளைத்தமிழ், குறவஞ்சி, கோவை, அந்தாதி இப்படி பல வகையான இலக்கியங்கள் இருக்குது. இந்த இலக்கியங்களில் குறவஞ்சி அப்படிங்கிற இலக்கியத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த குறவஞ்சி என்பதுக்கு குறப்பெண் அப்படிங்கிறது பொருளாக அமையுது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நூலில் வந்து குறத்தி தான் முதன்மையான இடத்தை பெறுகிறாள். அதனால் இந்த இலக்கியம் வந்து குறவஞ்சி இலக்கியம் என அழைக்கப்படுது. அதாவது தெருவில் உலா வரக்கூடிய தலைவனை பார்த்து காதல் கொண்டு அவனை வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய தலைவிக்கு குறத்தி வந்து குறி சொல்வதாக அமையக்கூடிய இலக்கியம்தான் இந்த இலக்கியம். இது ஒரு வகையான இசை கூத்து இலக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. குறவஞ்சி நூல்களில் குற்றால குறவஞ்சி, சிதம்பர குறவஞ்சி, துரோபதை குறவஞ்சி, குமரேசர் குறவஞ்சி, அழகர் குறவஞ்சி, சரபேந்திர பூபால குறவஞ்சி, பெத்தலேக குறவஞ்சி இப்படின்னு பல குறவஞ்சி இலக்கியங்கள் இருந்தாலும் இதில் மிகச்சிறந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது குற்றால குறவஞ்சி அப்படிங்கிற நூல் தான். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.